வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேர்கள் இருந்தால், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இலவசமாக தான் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம். ஒருக்க பண்ணுறதால ஒன்றுமே பெருசாக குறைய போகிறது இல்லையா? ஸோ மறக்காம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் எங்களுடைய வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விரிவாக செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோ நகரத்தினுடைய மைய பகுதியிலே பெண் ஒருவரை இலக்கு வைத்து கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இது கனடாவினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பிலே இருக்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கனடாவின் டொரண்டோ நகரின் மைய பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகி இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி இருபது நிமிடம் அளவிலே சர்ச் மற்றும் கால்டன் ஸ்ட்ரீட்டுக்கு அருகிலே, சர்ச் ஸ்ட்ரீட் மற்றும் கால்டன் ஸ்ட்ரீட்டுக்கு அருகில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஆரம்பத்துல இந்த தாக்குதல் சம்பவம் வந்து ஜொங்கி ஸ்ட்ரீட் மற்றும் டுண்டா ஸ்ட்ரீட் அருகாமையிலே நடந்ததாக தான் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விரிவான விசாரணைகளின் பின்னர் தான் இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்றத போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே போல இந்த பெண் வந்து ரொம்பவே ஆபத்தான ஒரு நிலையில இருப்பதாக முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் பின்பதாக அந்த பெண்ணுக்கு வந்து பெரிய அளவிலே எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, அவர் தற்போது ஆபத்து நிலையை கடந்து விட்டார் என்று சொல்லி போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நியூ பிரன்ஸ்விக் பகுதியிலே லேக்வில்லிலே கடந்த சனிக்கிழமை அதிகாலை நடந்த ஒற்றை வாகன விபத்து ஒன்றிலே ஷெடியாக் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை அதிகாலை மூன்று இருபது மணியளவில் தான் ரூட் பிப்டீன் நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. விபத்து குறித்த தகவலின் பேரிலே அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது ஒரு வாகனம் முற்றாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததை கண்டதாக காவல்துறை கூறியிருக்கின்றது. இந்த விபத்தில் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்றும், விபத்து நடந்த நேரத்திலே காரில் அவர் மட்டுமே தனியாக பயணம் செய்துள்ளார் என்பதும் தெரிவிக்கப்பட்ட தகவலின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விபத்தினுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளிலே இந்த பெண் வந்து பயணித்துக் கொண்டிருந்த சாலையினுடைய அந்த சென்டர்மீடியனை கடந்து மற்ற பகுதிக்குள் நுழைந்து அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு வாகனத்துடன் அவருடைய கார் நேருக்கு நேரே மோதி இருக்கின்றது. அதன் பின்னர் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் கல்கரி நகரின் வடமேற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு குடியிருப்பு பகுதியிலே டசன் கணக்கான நாய்களும் நாய்க்குட்டிகளும் வெளியிலே சுற்றித் திரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது நகர சட்ட அதிகாரிகளால் கல்கரி மனிதநேய சங்கத்தின் பராமரிப்பிலே விடப்பட்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நான்கு பதினைந்து மணி அளவில் தான் கல்கரியின் twenty fourth avenue two thousand hundred block பகுதியில் தான் இந்த நாய்கள் மீட்கப்பட்டதாக போலீஸ் தெரிவித்திருக்கிறது. மீட்கப்பட்ட நாய்களில் ஏதாவது மருத்துவ ரீதியான பாதிப்புகள் இருக்கிறதா என்பது குறித்து இதுவரை எந்த ஒரு தகவலும் இல்லை என்று சொல்லி போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இதேபோல போலீசுக்கு அப்பாற்பட்டு இந்த விசாரணையை வந்து கல்கரி நகர சட்ட அதிகாரிகளும் முன்னெடுப்பார்கள் என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், வருகின்ற இருபதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற கல்கரி மாநகர சபை தேர்தலுக்கான முற்கூட்டிய வாக்களிப்பு சனிக்கிழமையுடன் நிறைவடைந்தது. இந்த முறை முற்கூட்டிய வாக்களிப்பிலே சுமார் ஒரு லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இது வாக்காளர்கள் மத்தியிலே ஒருவித ஆர்வக்குறைவை காட்டுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. கடந்த சனிக்கிழமையுடன் முடிவடைந்த வாக்களிப்பிலே அதிகாரப்பூர்வமற்ற இறுதி எண்ணிக்கையின்படி தொன்னூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. இது தகுதியான வாக்காளர்களிலே பத்து புள்ளி ஏழு சதவீதமாகும். இந்த தரவுகளை வைத்து பார்க்கின்ற போது இது பொதுமக்களினுடைய ஆர்வமற்ற தன்மையை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுடன் ஒப்பிடுகையிலே இது பாரதூரமாக ஒரு குறைவை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது முற்கூட்டிய வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சில ஊடகங்கள் பொதுமக்களிடம் கருத்து கேட்புகளை மேற்கொண்ட போது பொதுமக்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பான இறுதி முடிவை எடுக்காததுதான் இந்த ஆர்வமற்ற தன்மையினுடைய அடிப்படை காரணமாக இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கனடிய பிரதமர் மார்க் கர்னி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் எகிப்துக்கு புறப்பட்டார். எகிப்திய ஜனாதிபதியுடன் இணைந்து அமைதி உச்சி மாநாட்டிலே அவர் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கொண்டு வரப்பட இருக்கின்ற அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான அழுத்தங்களை கொடுப்பதற்காகத்தான் அவர் தன்னுடைய இந்த பயணத்தை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாநாடு எகிப்தினுடைய ஷாம் எல் ஷேக் நகரிலே நடைபெறுகிறது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த பயணம் புறப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் ஊடகங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஏற்பாடு செய்த இந்த போர் நிறுத்தம் காசாவிற்கான மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ளவும் வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய புனரமைப்பு மற்றும் நீண்டகால அமைதி தீர்வு குறித்தும் இந்த மாநாட்டிலே விவாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கிச்சனரிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நபர் ஒருவர் தன்னை தானே வீடு ஒன்றுக்குள் தடுத்து வைத்த சம்பவத்தின் காரணமாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு கொள்ளை விசாரணை தொடர்பாக போலீசார் அங்கே சென்றபோதுதான் அவர் தன்னை ஒரு அறைக்குள்ளே அடைத்திருக்கின்றார். அதன் பின்னர் கண்ணாடி, பொம்மை, குழந்தை தள்ளுவண்டி போன்ற பொருட்களை அந்த நபர் ஜன்னல் வழியாக வெளியே வீசியதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தார்கள். போலீசார் அந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தினால் சார்லஸ் ஸ்ட்ரீட்டினுடைய சில பகுதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, நோர்ஃபோக் கவுண்டியிலே நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக நாற்பத்தி ஐந்து வயதான நபர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் தான் காவல்துறை அதிகாரிகள் ஒரு பெண்ணுடைய இறப்பு செய்தியை அறிந்திருக்கிறார்கள். இறந்தவர் சிம்கோவை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான பார்பரா மோர்கன் என அடையாளம் காணப்பட்டிருப்பதாக ஓபிபி அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். பிரேத பரிசோதனை முடிவிலே இது ஒரு கொலை என்று உறுதிப்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சிம்கோவை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான ஜஸ்டின் மோர்கன் கைது செய்யப்பட்டு அவர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிக விவரங்கள் எதுவுமே இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் சென்ட் தோமஸ் நகரின் மக்கள் தொகை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகி எண்பதாயிரத்தி எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் நகரின் போக்குவரத்து உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு புதிய இருபத்தி ஐந்து ஆண்டுகால போக்குவரத்து பெரும் திட்டத்தை டிரான்ஸ்போர்டேஷன் மாஸ்டர் பிளான் எனப்படுகின்ற தலைப்பிலே நகரசபை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கின்றது. இந்த திட்டம் எதிர்வரும் அக்டோபர் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை நகரசபையிலே முன்வைக்கப்பட இருக்கின்றது. Para D I G M transportation services limited எனப்படுகின்ற நிறுவனத்தின் ஆலோசகரான கெவின் ஜோன்ஸ் திட்டமிடப்பட்ட தொழில்துறை வளர்ச்சி மற்றும் குடியிருப்பு பெருக்கத்தை கையாளும் வகையில் இந்த திட்டத்தை சபையிலே சமர்ப்பிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் இரண்டு ஐந்தாண்டு பிரிவுகளாகவும் இரண்டு பத்தாண்டு பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அறிக்கையில் உள்ள அனைத்து பரிந்துரைகளையும் நகரசபை ஏற்றுக்கொண்டால் இந்த திட்டத்தினுடைய மொத்த செலவு ஐநூறு மில்லியன் டாலர்ஸ் எட்டக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஒரு வருடமாக இந்த திட்டத்தை உருவாக்கும் பணியிலே பி டி எஸ் எல் நிறுவனம் ஈடுபட்டு வந்தது. இதற்காக இணையவழி பொது கணக்கெடுப்பு, இரண்டு பொதுமக்கள் கருத்தறியும் நிகழ்வுகள், சம்பந்தப்பட்ட தரப்புடன் சந்திப்புகள் மற்றும் இளைஞர்களுடனான கலந்துரையாட கலந்துரையாடல்கள் என பல வகைகளிலே கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மொன்றியலின் பாயிண்ட் கிளேயர் பகுதியிலே முப்பத்தி ஒன்பது வயதான ஸ்டீஃபன் சேன்ஸ் எனப்படுகின்ற நபர் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து காணாமல் போயிருப்பதாகவும் அவருடைய உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு குறித்து போலீசார் கவலை கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். பதிமூன்று நாட்களாக காணாமல் போயிருக்கின்ற அவரை கண்டுபிடிப்பதற்கு அவருடைய அவருடைய குடும்பத்தினர் மிகுந்த கவலையுடன் உதவி கோரியிருக்கிறார்கள். இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் நைன் டபுள் ஒன்னை அழைத்து போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, சட்டவிரோதமான முறையிலே கடமான் வேட்டையிலே ஈடுபட்ட, அதாவது மூஸ் வேட்டையிலே ஈடுபட்ட இரண்டு பேருக்கு பதிமூவாயிரத்து ஐநூறு டாலர்ஸ் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவின் கெனோராவைச் சேர்ந்த ஜோசுவா மற்றும் வினிபெக்கைச் சேர்ந்த டேனியல் ரீச் ஆகிய இருவர்தான் இதிலே சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா தபால் சேவை ஊழியர்கள் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து சுழற்சி முறை வேலை நிறுத்தத்தை தொடங்கி இருக்கின்ற நிலையிலே தபால் சேவையை நம்பியிருக்கின்ற சிறு வணிகங்கள் இந்த இடைப்பட்ட விநியோக முறையானது தங்கள் வணிகத்தை மீட்டெடுக்க ஓரளவுக்கு உதவும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இது அவர்களுடைய வியாபாரத்தை பெருமளவிலே நெருக்கடிக்கு உள்ளாக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய பொருட்கள் வந்து கடித அஞ்சல்கள் மூலம் அதிகமாக அனுப்பப்படுகிறது. ஐந்து டாலர் மதிப்புள்ள ஒரு ஸ்டிக்கருக்காக யாரும் பதினைந்து அல்லது இருபது டாலர் குரியர் கட்டணம் செலுத்த மாட்டார்கள். ஆகவே கனடா போஸ்ட் மட்டுமே தமக்காக இருக்கின்ற இலகுவான வழி என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வேலை நிறுத்தம் காரணமாக பெரும்பாலானவர்களுடைய இணையதளங்கள் சேவைகளை நிறுத்தி வைத்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சுழற்சி முறையிலான வேலை நிறுத்தம் ஓரளவுக்கு அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்திருக்கிறது. ஆனால் விரைவிலே இது தீர்க்கப்பட்டு அவர்களுடைய வியாபாரம் சாதாரண நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. கனடா ஏற்கனவே இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியிலே சிறு குறு வணிகர்கள் இதிலே அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்பது வெளிப்படையான ஒரு விடயமாகவே அரசு தலையிட்டு நெருக்கடிகளை தீர்த்து இந்த பிரச்சனையை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒன்டாரியோவின் கட்டுப்பாடற்ற போதைப்பொருள் விநியோகத்திலே புதிய ஆபத்தான இரண்டு மருந்துகள் இருப்பது ஆய்வக பகுப்பாய்விலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து என் புரோப்பியன்ட்ரைல் குளோரோஃபைன் மற்றும் டெஸ்குளோரோ டிமெதைல் டயஸ்பெர்மன் எனப்படுகின்ற இன்னும் ஒரு அங்கீகரிக்கப்படாத போதைப் பொருளும் தற்போது புழக்கத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவ பயன்பாட்டு ட்ரக்ஸ்களுடன் இவை இணைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவை மருத்துவ ரீதியாக பயன்படுத்தப்பட்டாலும் நஞ்சூட்டப்படும் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கிறது என்று சொல்லி சுகாதார பிரிவு எச்சரித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ மாகாண காவல்துறை ஹியூரான் சோர்ஸில் இருக்கின்ற நெடுஞ்சாலை பதினேழில் வாகனம் ஒன்றை அதன் பாதையிலிருந்து விலக்கி ஓட்டிச் சென்ற முப்பத்தி ஏழு வயதான நோர்த் ஷோர் டவுன்ஷிப்பை சேர்ந்த நபர் ஒருவரை தடுத்து நிறுத்தியதை அடுத்து அவர் மீது குற்றவியல் குற்றச்சாட்டை பதிந்திருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி இந்த நபர் அந்த பகுதியிலே சென்றிருக்கின்றார். வாகனத்தை நிறுத்தி அந்த சாரதியுடன் போலீசார் பேசிய போது அவர் மது அருந்தியதற்கான அறிகுறிகளை அதிகாரி அவதானித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக அவருடைய மூச்சு மாதிரியை வழங்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அவர் இணங்க மறுத்ததாக காவல்துறை குற்றம் சாட்டியிருக்கின்றது. இதன் காரணமாக அவர் காவலில் எடுக்கப்பட்டு கோரிக்கைக்கு இணங்க தவறியமை மற்றும் மறுத்தமை என்கின்ற பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார். இதிலே மாகாணத்தினுடைய சட்டத்தின்படி பார்க்கின்ற போது நேர்களே, கோரிக்கைக்கு இணங்க மறுக்கும் அனைத்து சாதரி சாரதிகளுக்கும் மது போதையிலே வாகனம் ஓட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எதிர்கொள்ளுகின்ற அதே உடனடி தடைகள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதன்படி அந்த சார சாரதிக்கு தொண்ணூறு நாள் வாகன அனுமதி பத்திரம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் அவருடைய வாகனம் ஏழு நாட்களுக்கு பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் மிசிசாகாவிலே இருக்கின்ற டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த விபத்து ஒன்றிலே மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இந்த விபத்து இரவு ஒன்பது மணிக்கு சற்று பின்பதாக டெரி ரோட் ஈஸ்டுக்கு தெற்கே அமைந்திருக்கின்ற ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஏர்போர்ட் ரோட் எனப்படுகின்ற அட்ரஸிற்கு அருகிலே நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்தை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த அவசர மருத்துவ சேவையினர் இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவரை உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பிஎஸ்ஆர் ஹலோ லோக் எனப்படுகின்ற வயர்லெஸ் பவர் பேங்க் சில மாடல்கள் தற்போது ஆபத்தானவையாக மாறியிருப்பதாக கனடா எச்சரித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே கனடாவிலே ஐம்பத்தி எட்டாயிரம் சாதனங்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிலும் கன் கனடாவிலும் பார்த்தோமாக இருந்தால் அதனுடைய லித்தியம் அயன் பேட்டரிகளிலே இருக்கின்ற சில குறைபாடுகளின் காரணமாக சில தீப்பரவல் சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. தெய்வாதீனமாக எந்த ஒரு மரணமும் பதிவு செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாருக்கும் காயங்களும் ஏற்படவில்லை, ஆனால் சொத்துகளுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் E S R Halolock wireless power bank மாடல்களான model two G five zero, model two G five zero five B, two G five twelve B மற்றும் two G five zero five ஆகிய மாடல்களினுடைய பல்வேறு தயாரிப்புகள் திரும்ப பெறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இந்த மாடல் பவர் பேங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக எச்சரிக்கையுடன் அவற்றை திரும்ப ஒப்படைக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.